எந்த சானிட்டரி லிக்விடுகளும் இல்லாத காலத்தில் எந்த ஆன்டிசெப்டிக் லோஷன்களும் இல்லாத காலத்தில் சதவிகித நோய் கிருமிகளிடமிருந்து என்னை காப்பாற்றி கடை தேற்றிய எங்க வீட்டு கிளவி எங்க ஆட்சியை பத்தி பேச வந்திருக்கேன் எல்லாருக்கும் வணக்கம் கல்யாணம் முடிஞ்சு எல்லாருக்கும் ஒரு பெரும் பயம் என்ன அப்படின்னா தான் பரிச்சயம் இல்லாத ஒண்ணு இப்ப வரைக்கும் பார்க்காத ஒண்ண பார்த்தா நமக்கு ஒரு பயம் வரும்ல அந்த பயம் எனக்கும் இருந்தது மூணு வழிதான் வரும் பிள்ளை பறந்துரும் அவங்களுக்குள்ளயும் பேசிக்கிட்டாங்க பயப்படக்கூடாது ஆளு கையெல்லாம் நடங்குது கண்ணெல்லாம் கலங்குது நல்லா வலிக்குதுன்னு கத்திக்கிட்டு இருக்கேன் இப்பந்தான் லேசா வலி வருது அப்படின்னு வேற சொன்னாங்க அங்க இருந்து எந்திரிச்சு வந்த எங்க ஆச்சி என் நெத்தியில குலசாமி திருநீரை பூசி விட்டுட்டு சொன்னா பொம்பளை பளிக்குதான் பயப்படணும் புளிக்கும் பயப்படக்கூடாது இந்த வலிக்கும் பயப்படக்கூடாது எந்த அறிவியல் தயாரிப்புகளும் தந்து முடியாத நம்பிக்கையை எங்க ஆச்சி எனக்கு தந்தா அது எப்படி ஒரு பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த நம்பிக்கையும் விரல் நுனி திருநீற்றில் ஒரு கிளவியால் தேக்கி வைக்க முடிகிறது அப்படிங்கறத அன்னைக்கு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் எங்க ஆசிட்ட ஒரு நான் போய் கேட்டேன் தாத்தா உன்னை ஏட்டின்னு கூப்பிடுதார எதுக்கு அது உனக்கு மரியாதை குறைவா தெரியலையான்னு கேட்டேன் அம்மி அரசு இருந்தவா குலவிய நிறுத்திட்டு சொன்னா இந்த மரியாதை கிரியாதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது ஆனா உங்க தாத்தா என்ன தவிர ஏட்டின்னு கூப்பிட மாட்டார் தெரியுமா காதல் திருமணங்களுக்கு அப்புறம் குடும்ப நல நீதிமன்றங்கள்ல விவாகரத்துக்காக வரிசையில் நிக்கிற ஆளை பார்த்துட்டு காதல்னா என்ன தாம்பத்தியம்னா என்ன அப்படிங்கறத அம்மிய அரைச்சு வலிக்கும் முன்ன ஒரு கேள்வி சொல்லிட்டாளேன்னு என்ன படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வேலைக்கு போனோம் வெளியூர் போனோம் அப்படின்னா சொந்தக்காரங்கெல்லாம் சேர்ந்து என்ன செய்வாங்க அப்படின்னா பட்டணமான உள்ள கெட்டு போயிரும்னு எதிக மனையில நமக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க எங்க கிளவி சொன்ன ஒரு வார்த்தை வெளியூர் பொரியா வேலைக்கு பொரியா போயிட்டு வா போயிட்டு வா ஓ முந்தி ஓ கையிலன்னு சொன்னான் அவள் சொன்ன உன் முந்தி உன் கையில ஒரு சொல் கொடுத்த தைரியத்தையும் பொறுப்பையும் எந்த பிளாக் பெல்ட்டுகளாலும் தந்து விட முடியாது அப்படிங்கறத உண்மை வழுக்க தேங்க அரைக்கும் போது ரெண்டு கல் உப்பு சேர்த்து வச்சு அரைக்கணும் அப்படின்னு சொல்லுத தான் வாழ்க்கையில எதுவும் பிரச்சனை வந்தா எப்படி சமாளிக்கணும்னு சேர்த்தேவும் சொல்லி கொடுத்தான் இந்த விவகாரத்தை இப்படி இப்படி செய்யணும் சொல்லி கொடுக்க கிளவிதான் விவகாரம் இல்லாம வீட்டை எப்படி வழி நடத்தணுங்கிறதையும் சேர்த்தே சொல்லி கொடுக்கா ஆனால் நம்ம இன்னைக்கு மண்ணை தொலைச்சிட்டோம் மரத்தை தொலைச்சிட்டோம் பண்டத்தை தொலைச்சிட்டோம் ஏன் பாட்டிகளை தொலைத்து விட்டோம் அதனால் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்